Devotional_shiva viewers அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ் மாதங்களான சித்திரை முதல் பங்குனி வரையிலான ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு கடவுளுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாக கருதப்படுகின்றது. இதில் முதலில் வரும் சித்திரை மாதத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த நல்ல நாளாக வருகின்றது. அதுதான் சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தன்று பல ஆலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகளும் அபிஷேகங்களும் ஆராதனைகளும் அனைத்தும் செய்யப்படுகின்றன. மேலும் இந்த சித்ரா பௌர்ணமி தினமானது யமதர்மராஜாவின் உதவியாளரான சித்திரகுப்தனுக்கு பிறந்த நாள் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த நல்ல நாளில் நாம் செய்யும் தானம் தர்மங்களால் நமது பாவ புண்ணிய கணக்குகள் கணக்கிடப்பட்டு நமது புண்ணிய கணக்குகள் அதிகரித்தும் பாவ கணக்குகள் குறைத்தும் காண்பிக்கப்படுகின்றது. ஆகையால் இந்த நல்ல நாளில் நாம் நம்மால் இயன்ற அளவுக்கு யாருக்காவது தானம் தர்மங்களை செய்ய வேண்டும். அதனால் நம் பாவங்கள் குறைக்கப்பட்டு புண்ணியங்கள் அதிகரிக்கப்படுகின்றன. மேலும் இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தன்று பல சிவ ஆலயங்களில் சிறப்பு வழிபாடுகளும் அபிஷேகங்களும் நடைபெறுகின்றன. ஏனென்றால் சிவபெருமான் தன் தலையிலேயே சந்திர பகவானை சூடியிருக்கின்றார் அல்லவா, அதனால் தான். மேலும் இந்த சித்ரா பௌர்ணமியானது மிகவும் விமர்சையாக சென்னை கொரட்டூர் பிராமின் தெருவில் அமைந்திருக்கும் அருள்மிகு காமாட்சி அம்மன் சமேத கைலாசநாதர் ஆலயத்திலும் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த வீடியோவை நாங்கள் உங்களுக்காக இங்கே ஷேர் செய்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
போற்றி, ஓம் ஆண்டவா போற்றி, ஓம் ஆலவாயா போற்றி, ஓம் ஆரூரா போற்றி, ஓம் கதியே போற்றி, ஓம் கண்ணியே போற்றி, ஓம் கலையே போற்றி, ஓம் காருண்யா போற்றி, ஓம் புரியே போற்றி, ஓம் குருவே போற்றி, ஓம் குணமே போற்றி, ஓம் கூத்தா போற்றி, ஓம் சடையா போற்றி, ஓம் சங்கரா போற்றி, ஓம் சதுரா.
இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தன்று அருள்மிகு கைலாசநாதருக்கு சந்தன அலங்காரம் செய்யப்பட்டது. இந்த சந்தன அலங்காரத்தில் அவர் காண்பதற்கு இந்த பௌர்ணமியில் மின்னும் நிலவு ஒளியைப் போல ஜொலித்து கொண்டிருக்கின்றார். இந்த அழகை காண்பதற்கு கோடி கண்கள் வேண்டும்.
மேலும் அவர் அருகிலேயே கருணையே வடிவான அன்னை காமாட்சி அம்பாளும் முருகப்பெருமானும் விநாயக பெருமானும் காட்சியளிக்கின்றார்கள். இங்கே சூட்டப்பட்டு இருக்கின்ற இந்த மாலைகளால் காமாட்சி அம்பாள் அழகா, இல்லை அம்பாளால் இந்த மாலைகள் அழகா என்ற அளவுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக காட்சியளிக்கின்றார் அருள்மிகு காமாட்சி அம்பாள் அவர்கள்.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஓம் சிவசங்கர.
பகக பகரிரி பகரி சனி.
தேவாதி தேவானி இந்திரலிங்கம், தேவேந்திரன் வணங்கும் அமிர்தலிங்கம். தருமத்தை காத்திடும் சிவலிங்கம், தருமத்தை காத்திடும் சிவலிங்கம், நீ தாரணி போற்றும் யமலிங்கம். தருமத்தை காத்திடும் சிவலிங்கம், நீ தாரணி போற்றும்.